நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவான் நீதி நீதியானவர், நீதிக்கு பெயர் போனவர், நேர்மையானவர். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கர்ம வினை பயன்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவானுங்க. இவர் ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தன்னோட ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடியவருங்க. இவர் வந்து மெதுவாக பயிற்சி ஆகக்கூடிய கிரகம். ரெண்டரை வருடத்திற்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னேன். இப்போ தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா sani peyarchi இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையில வந்து பயிற்சி ஆகுறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகுறாருன்னா, இது வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதம், அதாவது கும்ப ராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீன ராசிக்கு பயிற்சி ஆகுறாருங்க. பயிற்சி ஆகி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீன ராசியில இருக்காரு. மீன ராசி இது வரைக்கும் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு பயிற்சி ஆகுறாருங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டரை வருஷ காலத்துல ரெண்டு முறை வந்து வக்ரமாகிறாரு. அதாவது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து ஒரு முறை வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார். அடுத்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இதுதான் இந்த ரெண்டரை வருட காலங்கள் சனி பகவானோட நிலைமைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனி பகவானோட பயிற்சி மட்டும் கிடையாதுங்க. குரு பயிற்சி இருக்கு, ராகு கேது பயிற்சி, மூன்று முக்கிய பயிற்சிகள் இந்த வருடம் இருக்கு. இந்த மூணுலையும் மிக முக்கியமானது அப்படிங்கும்போது சனி பயிற்சிங்க. ஏன் அப்படின்னா சனி பயிற்சி தான் நமக்குள்ள ஒரு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து sani peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வரிசையா பார்ப்போம். கடகராசிக்காரங்களுக்கான sani peyarchi பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நட்சத்திரம், குருவோட நட்சத்திரம், பூச நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், புதனோட நட்சத்திரம் ஆக மூன்று நட்சத்திரங்கள் இருக்குங்க. அப்ப இதோட அதிபதி சந்திரனுங்க. இந்த நாலு கிரகத்தோட ஒரு குணமும் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்கும். அப்ப அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியா இருப்பாங்க, நல்ல உழைப்பாளிகளா இருப்பாங்க. ஆனா ஒரு சின்ன சோம்பேறித்தனமும் இவங்களுக்குள்ள இருக்குங்க. அதே மாதிரி புதன் வந்து ஆஹ் இவங்களோட ராசியில் இருக்கிறனால புதனோட நட்சத்திரம் எந்த ஒரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. சந்திரன் அதிபதியா வரனால கொஞ்சம் எமோஷ்னலா இருப்பாங்கங்க. அதாவது சந்தோஷமா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, துக்கப்பட்டாலும் உலகத்திலே இல்லாத கஷ்டம் நமக்கு தான் வந்ததா நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த கடகராசிக்காரங்க, தாய் உள்ளம் கொண்ட இந்த கடகராசிக்காரங்க கடந்த ரெண்டரை வருஷ காலமாங்க ஏகப்பட்ட பிரச்சனை சொல்லி மாளாது. ஏன்னா எங்ககிட்ட வந்த ஜாதகங்கள் எல்லாம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். என் குடும்பத்தில் பிரச்சனை, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கங்க. செய்கிற வேலை செய்கிற இடத்துல நான் எவ்வளோ ஒர்க் பண்ணாலுமே வந்து ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தில் தான் என்னை பார்க்குறாங்க. நான் ஏமாத்துற மாதிரி நினைக்கிறாங்கங்க. நான் பாட்டுக்கு வண்டியில் போயிட்டு இருந்தாலும் ஆப்போசிட்டில் வரவங்க அவங்களா வந்து மோதிட்டு அவங்களா எங்கிட்ட சண்டைக்கு வராங்க. எங்க ரொம்ப மன உளைச்சலாக இருக்குங்க அப்படின்னு கவலைப்பட்டவங்க இவ்வளோதான் இல்லைங்க இந்த கடகராசிக்காரங்க. இப்போ உங்களுக்கு கட்டாயம் ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலியமாக கிடைக்க போகுதுங்க. ஏன்னா எட்டுல இருந்து தொழில் ஸ்தானத்துலேயும் பிரச்சனை, ரெண்டை பார்த்து குடும்பத்துலேயும் பிரச்சனை, அஞ்சு பார்த்து குழந்தைங்களும் என் பேச்சை கேட்கல அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்ங்க. நஷ்டம், கஷ்டம், கடன், அவமானம், விபத்து, நோய், வழக்கு, எதிரி, நெருக்கடி, இழப்பு அத்தனையும் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் திசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க ஓரளவுக்கு தப்பிச்சு அப்பாடா அப்படின்னு இருந்திருப்பீங்க. இந்த நிலைமைகள் எல்லாம் தற்பொழுது உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து சனி பகவான் பாக்கிய சனியா வரும்போது மாறப்போகுதுங்க. கட்டாயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. குறிப்பாக வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். வீடு வாங்கணும், ஒரு நிலம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய யோகம். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய அமைப்புங்க. வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய உயர்வு உங்களுக்காக காத்துட்டு இருக்குதுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ பாக்கிய சனி உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணி கொடுப்பார் அப்படின்னா, உங்க தந்தைக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா அது இந்த சமயத்துல மாறும். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு மாறி அப்பா உங்களுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவார். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது இப்போ தீர்ந்து உங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள் வரக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவான் இருக்கிற இடத்துக்கு வந்து நன்மை பண்ணுவாருங்க. பார்க்குற இடத்துக்கான பலன் தான் கொஞ்சம் வந்து சரி இருக்காது, இருக்கிற இடத்துக்கு நல்லது பண்ணுவார். கம்பல்சரி ஆன்மீக வாழ்க்கையில் அடுத்த லெவல் அப்படிங்கிறது உங்களை நீங்கள் போகக்கூடிய ஒரு அமைப்புங்க. ஒரு சிலருக்கு பாருங்கள், தொடையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வந்து அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலை அப்படின்னா இந்த சமயத்தில் அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்து சனி பகவான் ஒன்பதாம் இடத்துலேருந்து தனது மூன்றாம் பார்வையாக உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. அப்போ லாபம் ஓரளவுக்கு நல்லபடியாக கிடைக்கும். சேவை மனப்பான்மையோட நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது அனாதாசிரமம் வந்து வச்சிருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணக்கூடியது, இல்லை ஒரு சில கடகராசிக்காரங்க நீங்களே வந்து ஒரு ஆசிரமம் அமைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அது மட்டும் இல்லாமல் கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு, அதாவது குறிப்பாக கோயில்களில் போய் உழவார பணி செய்யறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்குவீங்க. ஒரு பெரிய அளவில் ஒரு வெற்றி லாபம் அப்படிங்கிறது கம்பல்சரி உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. நண்பர்கள் வந்து நண்பர்கள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது சரியாகும். அதாவது பிரிஞ்சு போனவங்க இப்போ வருவாங்க. இப்போ உங்க கூட ரொம்ப க்ளோஸாக இருக்க மாதிரி நடிச்சிட்டு இருக்கவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு நண்பர்கள் வட்டாரத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு அந்த வெரிகோஸ் வெயின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அடுத்து சனியோட பார்வை உங்களுக்கு மூன்றாம் இடத்துல படுதுங்க. சனியோட பார்வை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல படுது. முயற்சி ஸ்தானத்துல சனியோட பார்வை இருக்கிறனால நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் மெதுவா சக்சஸ் ஆனாலும் கட்டாயம் அந்த வெற்றி அப்படிங்கிறது ஒரு நிலையான வெற்றியா உங்களுக்கு இருக்கும். அதை வந்து சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. ஒரு சிலருக்கு இஎன்டி சம்மந்தப்பட்டது, அதாவது காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் வந்து சரியாயிருங்க. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். நிறைய வந்து சிறு பயணங்கள் நிறைய போவீங்க, அலைச்சலா இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த அலைச்சல் மூலியமாக ஒரு வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் ப்ரொமோஷன் கிடைக்கும். எங்கடா நம்ம ஆஃபீஸ் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர்ல இருக்கு, நம்ம வீடு நம்ம தினமும் காலையில எந்திரிச்சு நம்ம போயிட்டு இருக்கணுமே, ரொம்ப ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருக்கே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அலுவலகத்தில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதனால அலைச்சல் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் பெருசாக கவலைப்பட வேண்டாங்க. இடம் மாறுதல் கிடைக்கும். பயணங்கள் மூலியமாக பண வரவு அப்படிங்கிறதும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருங்க. ஆறாம் இடத்தை பத்தாம் பார்வையாக பார்க்குறார். அப்போ உத்தியோகம் அப்படிங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ இதுக்கு முன்னாடி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் சாதகமாக முடியுங்க. ஆனால் புதுசாக நீங்கள் இப்போ எதுவும் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு போயிடாதீங்க. யாராவது பிரச்சனைக்கு வந்தாங்கன்னா கூட கொஞ்சம் அமைதியாக விட்டு கொடுத்து போங்க. நீங்கள் நார்மலாகவே அப்படிதான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த சமயத்தில் இன்னும் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா ரெண்டு கை தட்டினாதான் வந்து நம்ம ஓசைன்னு சொல்லுவோம். ஒருத்தங்க பாட்டுக்கு உங்களை பார்த்து கத்திட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் எதுவும் ரியாக்ஷன் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா அங்கே எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அதனால எதிரிகள் கிட்ட இருந்து நீங்கள் விலகிக்கோங்க. நேருக்கு நேர் நின்று சண்டை போடுறதை விட அந்த இடத்த விட்டு விலகி போகிறது புத்திசாலித்தனம் அப்படிங்கிறத இந்த சமயத்தில் புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடி அடி வயிற்றுல லேசாக வலி இருக்க மாதிரி, ஒரு ஜீரண கோளாறு இருக்க மாதிரி இருக்குங்க. அதனால சூடு தணிக்கிற மாதிரியான ஒரு உணவும் எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவையும் நீங்கள் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாங்க. அந்தளவு ஒரு சிறப்பான காலமாக இருக்குது. இன்னும் இந்த காலத்தை நீங்கள் சிறப்பாக மாற்றிக்கணும் அப்படின்னா திங்கக்கிழமைகளில் அபிராமி அந்தாதி படிக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அதே மாதிரி அம்மன் வழிபாடு திங்கக்கிழமைகளில் பண்ணிக்கிறதும், அதே மாதிரி வியாழக்கிழமைகளில் குரு பகவான் வழிபாடு பண்ணிக்கிறதும் நல்லது. ஏன் அப்படின்னா குரு வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துக்கு வந்துங்க நான்காம் இடம் வீடு சொத்து வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான அமைப்பை கொடுக்க போறாருங்க. உத்தியோகத்துல நல்ல விஷயங்களை கொடுக்க போறாரு. அப்ப நம்ம குரு பகவானையும் நம்ம வந்து சாதகமா மாத்திக்கும் போது உங்களுக்கு இந்த ரெண்டரை வருட காலம் ரொம்பவே சாதகமாக இருக்கும்.